தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலந்துட்டு போய் பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரு நீங்க பேசல ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் கட்டின பெண்ணிக்கு பைத்திய கணவன் இல்லை அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்க ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் மோடி மனித பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ராமர் ராமர்னு சொல்லி பார்த்து எடுப்படல நானே ராமர்

அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமா இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளவுதானே அதையும் இடிச்சுட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தியக்காரன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அதனால அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்க ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்க எங்க செஞ்சிட்டு இருக்கீங்க என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வல்லுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்துல எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா சேட்ட புரியல திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்கு எல்லாம் ஒரு வேலையும் இல்லப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டி பாப்போம் நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா இப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்டதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் மோடி வந்து பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழே வாழ்ந்திருக்கிறத நினைச்சேன் பெருமைப்படுவேன் ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடல நானே ராமர்ட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்டுக்க அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்திங்கல்ல சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமைதான் அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்சை எல்லாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் அச்சீப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்க போய் பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பஹாரியான்னு நீ நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்க எதுவும் பேசல பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலா உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரு நீங்க பேசல ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இனவெறி சிறங்கு சோரி எல்லாம் பேசிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்க ஆளு அவன் நாங்க இந்திய இல்ல ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இந்தியம் இல்லப்ப ஒரு குஜராத்தி இந்தியாவே நாங்க எங்கால எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா ஆண்டுகிட்டு இருப்ப வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆளை போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறிய நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோயோ சாவனிசம் வெறி வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பதில் என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள் தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி நோடு இல்லா தமிழ்நாடு நோடு இல்லா இடத்து இடத்து கனடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகலை எங்கால ஆகிறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவள கொந்தளிக்குறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவரோ நேர்மையான வந்து ஏப்ரல் பத்தொன்பது நாட்டில் பேசி அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சுருந்தேன் ராமர் கோயில் சாவி ஏன் வீட்டுல இருக்கு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டுல தான் இருக்கு வாங்கிட்டு போங்க வைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற வைத்தியகர் சாவி சொல்லு இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லிருக்காரு எப்படி பாக்குறீங்க இந்துக்களுக்கு மத அடிப்படையில கொடுக்கலாமா இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாம் உனக்கு இப்ப அரசியல் இல்ல பிடிச்ச தொங்கிட்டு கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அது எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹே பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அவ்வளவும் இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் குடுக்கற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ளவன் ஜாக்க கொண்டு கொள்ளுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்யதா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறார இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்க நிக்கும்போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியது அரபு நாடுகளை போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்கல்ல அங்க உங்க கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமை இழிவில் இருந்தார் பறையம் பள்ளம் சக்கலையை நறுக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ப வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பையில என்ன பாயா மாறி முஸ்லீமா மாறினேன் வாங்க பாய் என்ன பறையன அறுக்கிறது பாயா அறுக்கிறது மெல்ல மாறி போனேன் அவ்வளோ தானே சாதியை இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடு திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழான்னு உன சிறுவாய்னேன்னு வச்சு நச்சுக்கிறேன் உரல்ல வச்சு இடிச்சா தாங்க முடியாது குதிச்சா செக்கில போட்டு ஆட்டுற ஓ மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திரமனத்துக்கு ராக்கெட் ராக்கெட் நீங்க காத்து இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்தனைக்கா செலவழிச்சு ராக்கெட் விடுற லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறேன் சூரியனா திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை பாத்து என்ன தேவது ஒரு காமெடி பின் அலை இதுல இருந்து தெரியதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள்

தாண்டி சாண்டா போடணும் அவன் தான் அவன் தான் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாரு என்ன தேர் பேச்சு சொல்லா தம்பி வெறி வந்து தீட்சி விட்டுருப்பாரு